காலைதோறும் புதியவை. வேதத்தை ஆராய்வோம். ஜனவரி பதினேழு. தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். அப்போஸ்தலர் பதினேழு பதினொன்று. மொராக்கோ, சோமாலியா, லிபியா, உஸ்பெகிஸ்தான், மாலத்தீவுகள், சீனா, வடகொரியா, சவுதி அரேபியா, ஓமன், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளில் வேதாகம புத்தகம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. யாரும் தங்கள் வீடுகளில் வேதாகம புத்தகத்தை வைத்திருக்க கூடாது. வேதாகமத்தை பற்றி ஒருவரும் பேசக்கூடாது. சத்தியத்தை யாரும் பிரசங்கிக்க கூடாது. கிறிஸ்துவ ஆலய கூடுகை கூடாது. இது போன்ற அநேக கட்டுப்பாடுகளை அந்த நாட்டு அரசாங்கங்கள் விதித்திருக்கின்றன. இப்படிப்பட்ட கட்டுப்பாடுகள் நமது நாட்டுக்கு எப்பொழுது வரும் என்று தெரியாது. சாத்தான் தேவ நாமத்தை ஒருவரும் உச்சரிக்க கூடாது, சிருஷ்டிகரை வணங்கக்கூடாது என்கின்ற தன்னுடைய சித்தாந்தங்களை உலக நாடுகளில் விதைத்து வருகிறான். வேதாகம புத்தகம் நமது கைகளில் தாராளமாய் புழங்கும் இந்த நாட்களில் வேதாகமத்தை எந்த அளவுக்கு நேசித்து வாசிக்கிறோம் என்பதை உய்த்துணரும் தருணம் இது. வேதாகம வசனங்களை நாம் கருத்தோடு வாசிக்கும்போது இயேசு கிறிஸ்து யார், அவர் எதற்கு இந்த உலகத்துக்கு வந்தார், அவருடைய ரட்சிப்பின் திட்டம் என்ன, மனிதனுடைய எதிர்காலம் எப்படி அமையப் போகிறது என்கின்ற கேள்விகளுக்கு நல்ல பதில்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, தேவனுடைய வார்த்தைகள் நாம் இந்த உலகத்தில் சிறப்பான வாழ்க்கை நடத்த உதவி புரிகின்றன. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்துதலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது. இரண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு பதினேழு. அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். அப்போஸ்தலர் பதினேழு பதினொன்று. வேத வசனங்கள் கிடைக்கக்கூடாத பஞ்சம் கடைசி காலத்தில் வரப்போகிறது. அதற்கு முன்பாக வேதத்தை படித்து ஆராய்ந்து தேவன் நமக்கு அளித்திருக்கும் செய்திகளை நம் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் சீர்கெட்டிருக்கிறது அல்லது ஒரு கோத்திரம் சீர்கெட்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் அங்கே வேதாகம வெளிச்சம் இல்லை என்பதால் தான்.
ஒரு நாட்டில் சட்டம் இல்லை என்றால் அந்த நாடு உருப்படாது. அப்படியே வேதாகமம் நம் வீட்டில் இல்லை என்றால் குடும்பம் சீர்கெட்டு போகும். நம் இல்லங்களில் வேதாகமம் வழிகாட்டியாக இருக்க தேவன் தாமே அருள் செய்வாராக. ஜெபம். தினமும் வேதாகமத்தை வாசித்து எங்கள் வாழ்வில் வளம் பெற உறுதுணையாயிரும். ஆமேன்.